லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
Shri Captain Vijayakanth.
கேப்டன் டூ பத்ம பூஷன் விஜயகாந்த் கௌரவித்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு மேலே பார்த்து கலங்கிய பிரேமலதா இரண்டு முறை மோடி செய்த ரியாக்ஷன்.
Shrimati Prem.
பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு பத்ம விருதுகள் என அழைக்கப்படும் பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகிய விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் நூத்தி முப்பத்தி இரண்டு பேருக்கு கடந்த ஜனவரி மாதமே அறிவிக்கப்பட்டது. விருது வழங்கும் விழாவானது இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் முதல் கட்டமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகள் வழங்கும் விழா கடந்த மே ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த இரண்டாவது விருது வழங்கப்படும் விழாவில் விருதாளர்களின் பெயர்களில் மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி தமிழகத்தில் இருந்து மறைந்த விஜயகாந்தின் மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த், அவரது மகன் விஜய பிரபாகரன், மைத்துனர் எல் கே சுதீஷ் ஆகியோர் டெல்லி சென்றனர். இதையடுத்து திட்டமிட்டபடி டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். விழாவில் முன் இருக்கையில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றனர். இதையடுத்து விழாவில் கலைத்துறையில் சிறப்பாக செயல்பட்டதாக மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கும் அறிவிப்பு வெளியானது. அப்போது பிரேமலதா விஜயகாந்த் மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடமிருந்து பெற்றுக்கொண்டார். முன்னதாக பிரேமலதா விஜயகாந்த் நடந்து வருவதை கவனித்த பிரதமர் மோடி அவருக்கு இரண்டு முறை வணக்கம் கூறினார். தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் கையிலிருந்து விருதை பெற்றவுடன் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு நொடி மேல் நோக்கி பார்த்து பிரார்த்தனை செய்தார். விருதாளரான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் மறைந்த நிலையில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பத்மபூஷன் விருதை கையில் பெற்றவுடன் அவரது மனைவி பிரேமலதா மேல் நோக்கி பார்த்ததாக கூறப்படுகிறது. அப்போது தந்தைக்கு விருது வழங்குவதை பார்த்து அவரது மகன் விஜய பிரபாகரன் மற்றும் விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ் குடியரசு மாளிகையில் உணர்ச்சிகரமாக கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த வீடியோ காட்சிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த பிரேமலதா விஜயகாந்த், டெல்லி ராஷ்டிரபதி பவன் மாளிகையில் கேப்டன் விஜயகாந்த் சார்பாக பத்மபூஷன் விருதை பெற்றுக் கொண்டேன். இந்த விருதை கேப்டன் விஜயகாந்தை நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும் சமர்ப்பிக்கிறோம். மிஸ் you God என உருக்கமாக பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதற்கு ரசிகர்கள் தொடங்கி தமிழ் திரையுலகத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் வரை வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இது மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு தாமதமாக வழங்கப்பட்ட விருது என கருத்து தெரிவித்து உருக்கமாக அவரின் நினைவலைகளை பகிர்ந்து வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.